ஓ, இந்த பயலுக கொஞ்சம் சீக்கிரமா வாங்கடா. போய் இப்ப வசூல் பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா எல்லாருக்கும் வீட்டை பூட்டிட்டு வேலை வெட்டியை பார்த்து போயிடுவாங்க. அப்புறம் வசூல் பண்ண முடியாது. திருவிழாக்கு நான் நாள் கம்மியா இருக்குன்னு சொல்லி எப்ப சொன்னேன், வீடு தேடி போய் சொல்லிட்டு வந்தேன், இன்னும் வரல. இவங்களெல்லாம் நம்பி ஒரு வேலை செய்ய முடியாது போல இருக்கே. இதுல வேற கோவில் கமிட்டியில இருக்கிறவங்களையும் காசு காசை போட்டு அதை இதுன்னு பண்ணி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இவங்கள வச்சு நம்ம வேலையை பார்ப்போம்னு பார்த்தா இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு திரியிறாங்களே. சரி போனையாவது பண்ணி பார்ப்போம் வரானுங்களா என்னன்னு. ஷோ, மணி வேற ஆயிப்போச்சு. இவங்கள நம்பி வேலைக்கு ஆகாது போலயே. போன் எடுக்கலாம்னு நம்ம தான் போய் ஊர் ஊரா போய் தெருவு தெருவா திரிஞ்சாவது காசை வசூல் பண்ணணும்.
தலைவரே தலைவரே, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
ஏண்டாப்பா எத்தனை மணிக்குடா வர சொன்னேன், எத்தனை மணிக்குடா வரீங்க? நேரம் கிளம்ப வந்துதானே போய் வசூலுக்கு ஆரம்பிக்க முடியும்.
என்ன தலைவரே பண்றது? ராத்திரி தூங்கறதுக்கு லேட் ஆகி போச்சு, அதனால காலையில விடிஞ்சது தெரியல. அதான் வந்துட்டோம்ல, ஆரம்பிச்சிடுறோம்.
ஏண்டா நல்ல காலத்து நம்ம ஊர்ல இருந்து 10 ரூபா வாங்க முடியாதுடா அவங்கிட்டயும். அப்படியாப்பட்ட ஊர்ல வசூல் உங்களை நம்பி அனுப்புறேன். கதிர் இருந்தா எப்படியோ பேசியே சமாளிச்சு எப்படியோ காசை வாங்கிடுவான். ரெண்டு பேரும் பார்த்து சூதானமா இருந்து காசை வாங்குங்க. அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க, நம்ம ஊர்க்காரங்க வெரைட்டி வெரைட்டியா பேசுவாங்க. அதெல்லாம் நம்பி வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
தலைவரே, நாங்க பதவின்னு வந்துருச்சு, வேலைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கெல்லாம் வெள்ளக்காரங்க மாதிரி சும்மா துரத்தி துரத்தி வாங்குறோம்.
அவங்க துரத்தாம இருந்தா சந்தோஷம். வெரசா போயிட்டு வாங்கிட்டு வாங்கடா. ஐயோ நோட்டு மறந்துட்டேனே, இருங்கடா இந்த நோட்டு எடுத்து வச்சிருக்கேன், அதுல எழுதிக்கங்க யார் யார் எவ்வளவு எவ்வளவு குடுக்குறாங்கன்னு.
தலைவரே தலைவரே நில்லுங்க தலைவரே.
என்னடா
தலைவரே, டெக்னாலஜி வளர்ந்துச்சு தலைவரே. இன்னும் நோட்டு பேனா இவங்க கொடுக்குற காசுக்கு நாங்க போன்லயே எல்லாத்தையும் எழுதிட்டு வந்துருவோம். கவலையே படாதீங்க. வந்தோடனே உங்களுக்கு டக்கு டக்குன்னு அனுப்புறோம், நீங்க டக்கு டக்குன்னு நோட் பண்ணிருங்க.
என்ன கன்றாவியோ, எதையாவது ஒண்ணு பண்ணுங்கடா. திருவிழாவுக்கு நாள் கம்மியா இருக்குடா,
இந்த ராசாவை நம்பிடும் கைவிடப்பட்டார்.
போங்கடா.
மச்சி புடிச்சுக்கோ, இப்ப பறக்க போறேன்.
ஐயோ வித்தையெல்லாம் காட்டுறாங்களே, இவனுங்களெல்லாம் நம்பலாமா?
கீழே இறங்குமா, கீழே இறங்குனா தானே நடக்க முடியும். இப்படி உட்காந்துட்டே இருந்தா எப்படி நடக்க முடியும்?
இல்லண்ணா, எனக்கு பயமா இருக்கு, காலை கீழே ஊனவே.
இப்படி சொன்னா எப்படி? நீ நடக்கிறத பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்குல்ல. நடமா, கீழே காலை ஊனு. இவள்கிட்ட இப்படி சொன்னால வேலைக்கு ஆகுது. கைய புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டே போயிருவோம் வாங்க.
ஏய், நீ வேற அண்ணனுக்கு சொல்லி கொடுக்குறியா?
அப்புறம் என்ன, அவர் ஒரு பெரிய மனுஷன் உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, கீழே ஊனு கீழே ஊனு ஓவரா பண்ணிட்டு இருக்க.
டேய் முடியலடா, எனக்கு பயமா இருக்குடா.
இங்க பாரு, இந்த காலத்துல எல்லாம் பயந்தாலாம் வேலைக்கே ஆகாது. ஊனு.
எம்மாடி கீழே இறங்குமா, அண்ணன் நான் இருக்கேன், மாறன் இருக்கான், ரெண்டு பேரும் இருக்கோம்ல, நாங்க இருக்கிறோம், உன்னை அப்படியெல்லாம் கீழே விட்டுற மாட்டோம்.
சரிண்ணே.
மாறன் வந்து கையை பிடிச்சுக்கோ. இப்பயாவது இறங்குங்க மேடம்.
எனக்கு பயமா இருக்கு.
கீழே இறங்குமா. ஒரு அடி எடுத்து வைக்க தான் பயமா இருக்கும், அடுத்தடுத்து அப்படியே வைக்க வைக்க பழகிடும். அப்படிதான் அப்படிதான். என்னம்மா என்னாச்சு?
இல்லண்ணே, எனக்கு இன்னொரு காலு, நான் நடக்க போறேன்ல, அதான்.
சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? நடங்கம்மா வாங்கம்மா. பார்த்து அப்படிதான் நடக்கணும், பொறுமையா எட்டு வை. ஏய் பாத்து பாத்து, டோர் இருக்கு, பொறுமையா வா பொறுமையா வா. இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒன்னா இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். என் தங்கச்சிய அவ்வளோ கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறான். பார்க்கும் போதே அம்புட்டு ஆசையா இருக்கு. இப்படியாப்பட்ட பையனுக்கு என் சொத்தே எழுதி கேட்டா கூட கொடுத்துருவேனே. ஏ பொறுமை பொறுமை பொறுமையாவா. நடக்கவும் இப்ப எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அண்ணா கையை எடுத்துருங்க, கையை எடுத்துருங்க. ஐயோ வேணாமாரா, கீழே விழுந்துருவா. அதெல்லாம் பார்த்தா ஒண்ணும் பண்ண முடியாது, கையை எடுங்க, நவருங்க.
ஏன்டா விட்ட?
ஏ நட, புடிச்சிட்டே இருக்க முடியுமா? வா,
எனக்கு இதுக்கு மேல எட்ட வைக்க முடியாது.
ஒழுங்கா வந்துடு, இல்லைன்னு வச்சுக்கோ உத வாங்கிடுவ.
ஐயோ பயமா இருக்கு.
எமடி எமடி பாத்து கையை எடுங்க, அவளா நடக்கட்டும். தங்கச்சி பாத்து. ஏ ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல உனக்கு.
ரெண்டு பேரும் ஏமாந்தீங்கல்ல, நான் நடிச்சேனே. ரெண்டு பேரும் என்னை எப்படியெல்லாம் பண்ணீங்க?
அடி பாவி, கொஞ்ச நேரத்துல உனக்கு ஏதோ ஆயிப்போச்சுன்னு பக்கோன்னு ஆயிப்போச்சு. அடிச்சேன்னு வச்சுக்கோ. இங்க பாரு, இன்னொரு தடவை நீ கீழே விழுகிற மாதிரி போனோம்னு வச்சுக்கோ, நான் கண்டிப்பாவே பிடிக்க மாட்டேன்.
நீ பிடிக்காட்டி என்ன, என் அண்ணன் இருக்குல்ல.
அப்படியா? சரி ஆத்தா, நான் போறேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, விடுங்க.
டா ஏன் அப்படி உக்காந்துருக்க காலையிலேயே?
இல்ல சும்மாதான்.
என்னாச்சு?
இல்ல காலையில எந்திரிச்ச உடனேயுமே எனக்கு டீ குடிக்கிறதுனா பிடிக்கும். மணி இப்போ 8 மணி ஆக போகுது. இன்ன வரைக்கும் ஒரு காப்பி தண்ணி கூட இன்ன வரைக்கும் குடிக்கல. அதான்.
யோ உனக்கு மட்டுமா? எனக்கும் அப்படித்தான். நம்ம இன்ன வரைக்கும் அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் 6 மணிக்கெல்லாம் குடிச்சிருவோம். தோட்டத்துக்கு வேலையை போய் பார்ப்பேன், நான் வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பேன். அப்படியே நம்ம வாழ்க்கை ஓடிப்போச்சு. எல்லாம் ஒரே நிமிஷத்துல தலைகீழாக மாறிப்போச்சு. முதல்ல மாதிரி இருந்தா கூட இந்நேரத்துக்கு சம்மந்தி நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து பண்ணோம். ஆனால் இப்போ நிலமை தான் அப்படி இல்லையே, மொத்தமாக மாறிப்போச்சே. போய் நம்ம கதவை தட்டி காப்பி வேணும்னு கேட்டோம், அவ்வளோதான். நம்மளை இதுதான் சாக்குன்னு அடிச்சே துரத்தி புடியா. அப்புறத்துக்கு போகிறதுக்கு வழி இல்லாமல் போக்கடலாமல் இருந்து போயிடுவோம். அதனால பொறுத்துக்கோயா.
அதான் வாயெல்லாம் கொஞ்சம் நம நமன்னு இருக்கு. கொஞ்சம் காப்பி தண்ணி குடிச்சா பரவாயில்லன்னு தோணுது.
நான் சமயக்கட்டுக்குள்ள போய் போட்டு எடுத்துட்டு வருவேன். ஆனா சம்மந்தி ஏதாவது திட்டுமோன்னு தான் பயமா இருக்கு.
நீ நமக்கு மட்டும் ஏன் போடுற? எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டு வை. ஏன்னா எல்லாரும் இப்ப கொஞ்ச நேரத்துல 9 மணி 9:30க்கு எந்திரிச்சிருவாங்கல்ல.
சரிதாயா, இந்தா நான் போய் போடுறேன்.
அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு வேலை வெட்டிக்கு போகாம அந்த சொத்தை தின்னுக்கிட்டு இருக்கவனுக்கெல்லாம் இதுதான் நிலைமை. ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் அந்த கடவுள் அதுக்கான கூலியை கொடுத்துரும். இப்ப எனக்கு கொடுத்துருச்சு.
ஒரு மனுஷனுக்கு மரியாதையும் பாசமும் அவங்க அவங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இல்லை, அவங்க கிட்ட இருக்க காசை பொறுத்து தான் இருக்குன்னு இப்பதான் எனக்கு புரியுது. சரி, ஆளுக்கு 2 கிளாஸை ஊத்தி வச்சுப்புட்டு மத்ததை அப்படியே மூடி வைப்போம். எந்திரிச்சோன்னே அவங்களுக்கு ஊத்தி கொடுப்போம். என்னடா இது, என்ன உடஞ்சுது?
ஐயோ, என்னம்மா இப்படி போட்டு வச்சிருக்க?
ஐயோ, நான் வேணும்னு செய்யலைங்க. சூடு அதிகமா போச்சா, அதான் அந்த புடியில இருந்து இந்த நவுத்தி பிடிச்சுக்கிட்டேன் ஊத்தும் போது அதான் வலிக்கு கீழே விழுந்துருச்சுங்க. ஐயோ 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 ஐயோ, இதை எம்புட்டு காசு கொடுத்து விலை மதிப்பா வாங்கி வச்சது, இதை போட்டு உடைச்சிட்டாலே. ஏய், உனக்கு கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்குதா? ஏதாவது இருக்குதா? பொருள் கஷ்டப்பட்டு வாங்கியிருந்தா தானே அந்த பொருளோட மதிப்பு தெரியும். அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு அடுத்தவன் சொத்துல தின்னுக்கிட்டு இருந்த உனக்கெல்லாம் எப்படி இந்த பொருளோட மதிப்பு தெரியும்? ஊரா விட்டு பொருளோன்னு எடுத்து போட்டு உடைப்பியா? இல்லைங்க சம்மந்தி, நான் வேணும்னு தான் ஒன்றும் பண்ணலைங்க. இவர் காப்பி கேட்டாரு, அதான் வச்சு கொடுப்போன்னு பார்த்தேன். ஊத்தும் போது கை நழுவி உடஞ்சிருச்சு. இங்க பாரு, உன்னை வீட்டுல எதையுமே தொடக்கூடாது வைக்க கூடாதுன்னு அப்படி இருந்தும் எடுத்து போட்டு உடைக்கிற. நீ வேணும்னே தான் பண்ணியிருப்ப. ஏன் இந்த ஆளு காப்பி குடிக்கலன்னா என்ன குறைஞ்சா போயிட போறான்? சம்மந்தி, ஏதோ தெரியாம உடைச்சிட்டேன். நான் ஏதாவது பார்த்து வாங்கி தரேன் சம்மந்தி, வேணாம் விடுங்க. எப்படி யார் வீட்டுல ஏதாவது ஒண்ணு ஆட்டையை போட்டு அதுல இருந்து வாங்கி கொடுப்பியா? மன்னிச்சிருங்க சம்மந்தி, உங்க காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு பேசி எங்களை வார்த்தையெல்லாம் இது பண்ணாதீங்க. ஓ, அம்பிட்டு இருந்துச்சுன்னா முதல்ல வீட்டை விட்டு வெளியே போகணும். இங்க வந்து உக்காந்துக்கிட்டு அப்படியே ராஜாங்கம் பண்ணக்கூடாது. நாங்க ஒண்ணும் வேணும்னு இருக்கலைங்க. உங்க மாவ என் மருமவ தான் இருக்க சொன்னனால இருந்தேன். ஆமா, ஆனவனா இதை சொல்லிருங்க, இந்த பொருள் இனி வாங்கவே முடியாது. சி,
மருமக வீட்டுல மருமகளே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இருந்தா மரியாதை இருக்காது. ஆனா நம்ம குடும்பத்தோட இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். அதுவும் இல்லாம நம்மளும் சேர்ந்து வந்து இங்க உட்கார்ந்துருக்கோம். அப்படின்னும் போது எப்படி மரியாதை இருக்கும்? நான் ஏதாவது வேலை வெட்டியை பார்த்து ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணி வேற வீடு பாக்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ம் ம்
கூட்டிட்டு தானே இருக்கேன், காலை மேல எடுக்கலாம்ல, விளக்கமாறு படுதுல.
ம் உக்காந்துக்கிட்டு தானே இருக்கேன், பார்த்து கூட்டுறது.
என்னது?
உக்காந்துருக்கேன், விளக்கமாறு மேலப்படாம பார்த்து கூட்டுறதுன்னு.
என்னங்க காலையில வேணும்னு பண்ணிட்டு இருக்கீங்களோ? காலை மேல தூக்குங்க.
அதெல்லாம் தூக்க முடியாது.
ஓஹோ, அப்படியா?
அப்படின்னா மேலப்படாம கூட்ட முடியாது.
இங்க வருவோமா, ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க பாத்துக்க.
ஓவரா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேனா? நான் பண்றேன்னா என்ன நீங்க பண்றீங்களா? நான் பண்றதுன்னு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இப்படி நடு வீட்டில் வந்து சப்பலை கான் போட்டு உக்காந்துக்கிட்டு இப்படி எந்திரிக்காம இது பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எந்திரிங்க முதல்ல.
ராத்திரி ஆசை ஆசையா ஆம்லேட் போட்டு வந்து கொடுத்தா என்ன என்ன பேச்சு பேசுன? இப்ப மட்டும் இப்படி பேசுற?
ஆம்லேட் போட்டு கொடுத்தீங்களா? எப்போ?
அடி பாவி, உனக்காக ராத்திரி 1 மணிக்கு போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா இப்படி பேசுற?
அவன் அவன் தூக்கம் வராம ராத்திரி முழுக்க வறண்டு புரண்டு படுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. அந்த தூக்கத்துல வந்துட்டு நீங்க எதையாவது நீட்டினீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? காலையில செஞ்சு கொடுக்கணும், சாப்பிட வச்சு அழகு பார்க்கணும். அதை விட்டுவிட்டு ராத்திரியில ஆந்த முழிச்சிட்டு இருக்க நேரத்துல நம்மள முழிச்சு ஊட்டுனா எவன் சாப்பிடுவான்?
நீ தான் சொல்லுவ. என் தம்பி பாருங்க மகாவை எப்படி பாத்துக்கிறான்னு, நீங்களும் தான் இருக்கீங்க அப்படின்னுவ. அதனாலதான் உன் தம்பி மகாவுக்கு 1 மணிக்கு ஆம்லேட் செஞ்சு கொடுக்கும்போது உனக்கும் அதை செஞ்சு கொடுக்கலன்னா நீ காலையில திட்டுவேன்னு சொல்லிதான் அதை உனக்காக எடுத்துட்டு வந்தேன். இப்படி பேசுறியேமா?
ஐயோ, என் புருஷனுக்கு மூளை வலிஞ்சு கீழே வரைக்கும் ஊத்துதே.
என்ன வள்ளியக்கா, கோயில் வரி கொடுங்க.
எவ்வளவு வரி வாங்குறீங்க?
1000 ரூபாய்க்கா ஒரு வீட்டுக்கு.
ஆத்தாடி ஆத்தா, ஏண்டா போன வருஷம் 500 ரூபா தான் வாங்குனீங்க, இந்த வருஷம் ரெட்டிப்பா 1000 ரூபாய் வாங்குறீங்க.
ஏக்கா விலைவாசியில ஏறி போச்சுக்கா, இன்னமும் நீ அந்த காலத்திலே இருக்கியா?
ஏண்டா திருவிழாவுக்கு 1000 ரூபா வாங்கி, அதுவும் ஒரு வீடா ரெண்டு வீடா, 3 ஊருக்கும் ஒரே சாமி ஒரே திருவிழா. எப்படி பார்த்தாலும் 3 ஊருக்கு சேர்த்து 300 வீட்டுக்கு மேலே இருக்கு. 1000 ஆயிரம்னாலும் எப்படி 3 லட்சத்துக்கு மேலே வந்துடும். அப்படி என்னடா பெருசா பண்ணிட போறீங்க சாமிக்கு?
என்ன மாப்பிள்ள, இந்த அக்கா கணக்கு போடுறத பார்த்தா நம்ம இதுக்கு பலியாயிருவோம் போலயே.
அது மட்டுமா, திருவிழா நேரத்தில் இதையும் சொல்லிடுறீங்க. தீர்த்த குடம் வருது, யார் யாரெல்லாம் தீர்த்த குடம் எடுக்கிறீங்களோ அவங்க குடத்துக்கு 20 ரூபா 30 ரூபா கட்டுன்றீங்க. அப்புறம் பூ மிதிக்கிற நேரத்துலையும் விரவு வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்க, அன்னதானத்தப்பையும் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு அப்பையும் கேட்டு வாங்கிடுறீங்க. இப்படியும் வாங்கி அப்படியும் வாங்கிடுறீங்க. அப்புறம் எப்பட்றா எங்ககிட்ட காசும் கேட்குறீங்க?
ஏக்கா வள்ளியக்கா, போதுங்கக்கா, தாங்க முடியலக்கா. தேவையில்லாம வந்து மாட்டிக்கிட்டோமோன்னு தோணுதுக்கா. முடிஞ்சதை கொடுக்கா, அதை மட்டும் வாங்கிட்டு போறோம்.
அது மட்டுமா, அன்னதானம் போடும்போது முதல்லையாவது இலைய விரிச்சு போட்டு அதில் வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கங்கன்னு போட்டீங்க. இப்போ அதுவும் இல்லை, வெறும் இந்த தட்டில் போட்டு கொடுக்குறீங்க. அதுக்கும் மேலே போய் சாப்பிட்டுட்டு போய் கேட்டால் அதுக்கு அந்த சண்டை வாங்கு வாங்குன்னு வாங்குறீங்க. ஏன் உங்கள் வீட்டில் சமைக்கலையா வைக்கலையான்னு அந்த பேச்சு பேசுறீங்க.
ஏக்கா நீ காசே கொடுக்க வேணாங்க்கா, உன் வீட்டுக்கு வரியே இல்லக்கா, நீ கவலையே படாதக்கா.
என்ன மச்சி, ஆரம்பமே ரொம்ப அமர்க்கலமா இருக்கு.
டேய், இந்த ஒரு வீட்டை மட்டும் கேட்டுட்டு போவேன்டா. அதுக்கப்புறம் இந்த ஊர் பக்கமே வர வேணாம்டா. நம்ம தலைவர் அனுப்புவோம். அடுத்து நம்ம ஏரியாக்குள்ள போவோம். மகா வீடா, மகா வீடு மங்களகரமா கொடுப்பாங்க. சந்தோஷ், வீட்ல யார் இருக்கீங்களா?
சரி சரி, நம்மளோடத அப்புறம் வச்சுக்கலாம். யாரோ வந்திருக்காங்க போல, யாருன்னு போய் பாப்போம் வாங்க. என்னங்கடாப்பா, என்ன வேணும்?
அக்கா, கோவில் வரி வசூல் பண்ண வந்தோம்க்கா. வீட்ல யாரும் இல்லையா?
கோயில் வரியா? வீட்ல எல்லாம் வெளியே போயிருக்காங்க. எத்தனை ரூபா?
அக்கா வீட்டுக்கு 1000 ரூபாக்கா. உங்க வீட்டுக்கு இனிமே தான் போவேன். அங்கேயும் சேர்த்து 2000 ரூபாயா கொடுத்துருங்கக்கா.
ஏண்டாப்பா என்னடா அப்படி மனசாட்சி இல்லாம பேசுறீங்க? நாங்க எல்லாருமே கூட்டு குடும்பமா ஒரே வீட்டில தான் இருக்கோம். அந்த வீட்டுக்கு தனி வரி, இந்த வீட்டுக்கு தனி வரியா? மொத்தமா ஒரே வீட்டுக்கு சேர்த்து 1000 ரூபாயே வாங்கிக்கங்க.
ஏக்கா, இந்த ஊர்ல எல்லாரும் ஏக்கா அப்படி இருக்கீங்க?
ஏன்டா நாங்க எப்படி இருக்கோம்?
இல்லக்கா, வீட்டு வரின்னு கேட்டதுதாக்கா. அந்த வள்ளி அக்கா அந்த கிளி கிழிக்குது, நீயும் இந்த கிளி கிழிக்கிற. மொத்தமா சேர்ந்து எல்லாரும் எங்களை கிளியோ கிளின்னு கிழிக்க போறீங்க போலக்கா. முடியலக்கா, இருக்கிறத குடுக்கா, வாங்கிட்டு சந்தோஷமா போறோம் இந்த தம்பிங்க.
ஏங்க 1000 ரூபாய்க்கு எடுத்து கொடுங்க. ஒரு 500 ரூபாய் சேர்த்து 1500 ரூபாயா?
ஏக்கா தெய்வமே, நீ நல்லா இருக்கணும்.
அப்படியாடா, இன்னும் 500 ரூபாய் சேர்த்து 2000 ரூபாயே வாங்கிக்கோங்க.
அடடடடடடா, கோடி கோடி வருஷத்துக்கு நீ நல்லா இருக்கணும்க்கா.
அப்படியா, இன்னும் ஒரு 500.
ஏய் போதும் சொல்லிட்டேன். 500 500 ஏத்திக்கிட்டே போறியா? அவங்க 2000தோட முடிப்பாங்க போல. நீ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சொல்லி 10,000 வரைக்கும் இழுத்துருவ போல. கம்முன்னு இல்ல.
என்னடா அண்ணன் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் சுதர்ஷன், நீங்க நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.